அன்னைக்கு மே 6ங்கிற விஷயம். இது அசாதுல்லா பேக் சார் கொடுத்த கவரு. இதை மே 6ஆம் தேதி திறக்க சொல்லியிருந்தாரு. கவரில் கார் டிரான்ஸ்ஃபருக்காக ஃபார்ம் நம்பர் 29, என் பேரில் 60,000 ரூபா டிடி, கொஞ்சம் ஃபோட்டோஸு, கூடவே ஒரு லெட்டரும் இருந்தது. படிக்க ஆரம்பிச்சதுமே அவர் கூட பேசுகிற மாதிரியே இருந்தது.
இங்க பார்ப்பா சிவலிங்கம், இதுதான் ஃபார்ம் நம்பர் 29. காரை உன் பேருக்கு மாத்துறதுக்காக இதை ஃபில்அப் பண்ணி எல்லா இடத்துலையும் சைன் பண்ணிட்டேன். இதை நீ கொண்டு போய் ஆர்டிஓட்ட கொடுக்கறது மட்டும்தான் உன்னோட வேலை. இந்தா,
Thank you sir.
இது உன் பேர்ல நான் எடுத்த 60,000 ரூபாய்க்கு டிடி.
சார்
இன்னைக்கு மே 6, என்னோட பர்த்டே.
அப்படியா சார்?
எஸ், இது என் பையன்கிட்ட கூட சொல்லலை, உங்ககிட்ட சொல்றேன்.
Happy birthday sir. கடவுள் உங்களை நல்லா பார்த்துக்கணும். நீங்கள் 100 வயசு வாழணும் சார்.
Thank you.
இப்படி திடீர்னு சொல்லிட்டீங்களே சார், கிஃப்ட் கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை.
உன்னையே எனக்கு கொடுத்துருக்க, வேற என்ன எனக்கு வேணும்?
அட அது இல்லை சார். என்னங்க?
அதை பற்றியெல்லாம் எதுவும் யோசிக்காத, டிடியை வச்சுக்கோ.
ஆமாம், என் பேரில் இந்த 60,000 ரூபா டிடி எதுக்கு?
கார் வாங்குறதுக்கு நீ எனக்கு கொடுத்த காசு.
அது எனக்கு தெரியும் சார், இருந்தாலும் இந்த டிடி எதுக்கு
என் ஒய்ஃபு பர்த்டே அன்னைக்கு யாருக்காச்சும் கட்டாயம் கிஃப்ட் கொடுப்பா. அவளை கல்யாணம் பண்ண பிறகு நான் அதை செய்கிறேன்.
அப்படின்னா?
இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் இல்லையா, அதனால என்னோட காரை உனக்கு கிஃப்டாக கொடுக்குறேன்.
அந்த லெட்டரை படித்ததுமே அதிர்ச்சியில் நான் அப்படியே உறைஞ்சு போயிட்டேன். அன்னைக்கு மே 6 அவருடைய பிறந்தநாள். 100 வருஷம் அவர் வாழணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த புண்ணியாத்மா 60 வயசு கூட வாழாமல் போயிட்டார். சார், ஃபார்ம் நம்பர் 29 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் சார்.
இங்க கொண்டாந்து குடுக்குற, அங்க போய் குடியா? இது கூட தெரியாதா?
ஆ ஏ மரியாதை.
சிவலிங்கம்,
ஆண்டாளம்மாவை பார்த்த அடுத்த நிமிஷமே மறுபடியும் என் வாழ்க்கையில் நான் ஓட ஆரம்பித்தேன்.
சிவலிங்கம்.
ஓடுறேன் ஓடுறேன் ஓடுறேன், ஏன் ஓடுறேன், எங்கே ஓடுறேன், எதுக்காக ஓடுறேனே தெரியாமல் ஓடிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் தான் யோசித்தேன், ஆமாம் நான் எதுக்காக ஓடுறேன்? அவங்க என்னை தேடி வந்ததும் வேற வழி இல்லாமல் என் கார்லேயே அவங்கள கடைசியாக சந்திச்ச இடத்துக்கு கூட்டிகிட்டு போனேன்.
நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க சிவலிங்கம்? கார்ல நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு என்னாச்சுன்னு நீ தெரிஞ்சுக்கவே விரும்பலையா?
அது வந்து நான் ரொம்ப பயந்துட்டேன்.
எதுக்கு? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்வேன் பயமா?
இல்லை இல்லை, நான் ஒருத்தவங்க கூட தப்பு பண்ணது அதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அதுக்காக என் மேல உனக்கு வெறுப்பு வந்துருச்சா?
ச்சே, இல்லை, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க மேடம்?
அப்புறம் எதுக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ ஊரை விட்டு வந்துட்ட? இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டியே. உன்னை எவ்வளவு தேடின தெரியுமா? என் புருஷன் என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் அவரை கூட நான் அவ்வளவு தேடினதில்லை. உன்னை அவ்வளவு தேடினேனா? உன் மேல எனக்கு வேற எந்த எண்ணமும் கிடையாது. இருந்தாலும் நான் உன்னை விரும்பினேன். அழுக வந்தா உன் முன்னாடிதான் அழணும், சிரிச்சாலும் உன் கூட தான் சிரிக்கணும்னு ஆசைப்பட்டேன். கார்ல நடந்தது ஒரு விபத்து. அதுக்காக உன்கிட்ட சாரி கேட்கணும்னு உன்னை எவ்வளவு நாளா தேடிட்டு இருந்தேன் தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல சேர்ந்து வாழ முடியாது. அதை யாரும் ஏத்துக்கவும் மாட்டாங்க. இடியட். சாரி.
அன்னைக்கு நான் அங்கே எதுவும் பேசலை. ஆனால் மறுபடியும் நாங்கள் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அவங்க வேலை செய்கிற காலேஜில் ட்ராப் பண்ண சொன்னாங்க. நானும் அவங்கள அங்கே ட்ராப் பண்ணிட்டேன்.
Thank you Sivalingam.
ஐயோ சும்மா இருங்க மேடம், நீங்கள் கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும்.
சிவலிங்கம்,
போயிட்டு வாங்க மேடம்.
வரேன்.
சரி, பாய்.
வண்டியை ஓரப்பாட்டு பாட்டு, ஓரப்பாட்டு பாட்டு, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டுப்பா, அப்படியே நிப்பாட்டு. அப்படித்தான் அப்படித்தான், ஓகே.
வாங்க சார். வணக்கம்.
ஆ
நான் இப்போ தான் வத்தல குண்டில் ஒருத்தர் இறக்கி விட்டு வரேன். ஆனால் வண்டியில் குண்டு இல்லை சார்.
ஆ
தண்ணி கூட அடிக்கல.
பாருங்க, இப்ப நாங்க ட்ரிங்க் அண்ட் டிரைவ் செக் பண்ணல.
பின்ன
சிட்டியில ராபரி கூடிட்டதால எல்லா வண்டியோட டாக்குமெண்ட்டையும் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
டாக்குமெண்ட்ஸா?
ஆமா, கொடுங்க
ஆ
கொடுங்க சார் டாக்குமெண்ட்டை.
சார், அது இன்னைக்கு ஹவுஸ் ஓனரு பாத்ரூமில் வழுக்கி கீழே விழுந்துட்டாரு. அவரை அவர் ஊரில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு திரும்பி வந்துகிட்டு இருக்கேன். அது அந்த அவசரத்தில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வீட்லேயே மறந்து வச்சிட்டேன் சார்.
உங்க வீடு எங்க இருக்கு?
குமரன் காலனியில் ஒரு மேன்ஷன்ல சார். எங்கள் காலனியில் இருக்கிறவங்க ரொம்ப ஒழுக்கமாக இருப்பாங்க. நான் பேச்சுலர் இல்லையா, அதனால நான் இன்னும் ஒழுக்கமாக இருப்பேன்.
சரி, கீழே இறங்குப்பா.
ஓ, முழு உருவத்தையும் பார்த்தா தான் நம்புவீங்களா சார்?
ஆனா கீழே இறங்குப்பான்னு சொல்றேன்ல.
ஒரு நிமிஷம் சார்.
சொல்லு.
அது நான் எல்லா வியாழக்கிழமையும் ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கு போவேன். அந்த ராகவேந்திரர் புண்ணியத்தால் தான் இந்த காரே வாங்கினா பார்த்துக்கங்களேன்.
யோ ராகவேந்திரா,
சார் என்ன சார் சாமியை மரியாதை இல்லாமல் கூப்பிடுறீங்க?
ஆடா நம்ம கான்ஸ்டபிள்பா, சாமி இல்லப்பா.
ஓ அப்படியா, பார்த்துட்டீங்களா சார்? போட்டுமா?
பாருப்பா, டாக்குமெண்ட் இல்லாத வட்டியை நாங்க போக விட மாட்டோம். ராகவேந்திர வருவாரு, நீ அவர்கிட்ட பேசிக்க.
ஓ சார், விஷயம் அதுவா?
என்ன விஷயப்பா?
அதான் சார் இந்த பேப்பரு.
என்ன பேப்பரு?
அதான் சார், வழக்கமாக நோட்டு எதிர்பார்ப்பீங்களா தானே?
என்னய்யா உன் பேரு?
என் பேர் சிவலிங்கம், ரோஹிணி நட்சத்திரம், மேஷ ராசி.
ரெண்டு பேர் நல்லா தான் இருக்கு. நீ நேராக போய் ராகவேந்திரனை பாரு, அவர் உன்னை நல்லா கவனிப்பாரு.
ஆ
போ போ போ. ராகவேந்திரா, டாக்குமெண்ட்ஸ் இல்லாத வண்டி. போ போ போ, போயிட்டே இரு. பணத்தை பத்தி சொல்லி வாயில எச்சி ஊற வச்சிட்டா.
ஏயா பழைய ஓலைச்சுவடி போல இருக்கு டாக்குமெண்ட்ன்ற தூ. சரி அது போய் ஓரமா நில்லு போ.
சார் வணக்கம் சார்.
என்ன வண்டி போ வந்த?
4 வீலர்.
ஏய் சரியா சொல்லியா, 4 வீலர்னா அது என்ன டிராக்டரா?
ஐயோ Car sir.
என்ன நம்பரு?
9679 சார்.
என்னது
MYM 9679 sir.
9679? வா வண்டியை கட்டு வா.
ஆமாம் சார். ஆ ஏன் சார்? சார் வாங்க சார். இதான் சார் என் காரு. வேலையை முடிச்சுட்டு இப்போ தான் சார் வந்துட்டு இருக்கேன்.
ஏன் இறக்கி விட்டு நேரா வந்த? எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல, டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
என்ன பேசுறீங்கன்னு புரியல சார். அப்பு
ஏ அந்த பக்கம் துப்பியா?
விட்டா எதுக்கு ஃபைன் போட்டுருவாரு.
ஆ சார், நான்
சார் நான் தான் சார் ராகவேந்திரா பேசுறேன்
சார்
பேசாம டாக்குமெண்ட்
சார்.
பார்த்து சார், விளம்பரம் சார்,
இல்லாம நல்லா வச்சு சொல்ல
ஹைவேஸ்ல
பார்த்து சார்.
முடியாதியா?
என்ன சார் இது, ஆளை பார்த்து கண்டுபிடிக்கணுமா சார்?
வண்டியெல்லாம் செக் பண்ணிட்டு இருந்தோம் சார். சார் வண்டி காணாம போச்சுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்கல்ல, அந்த வண்டி நம்பர் என்ன சார்?
உங்களை பார்த்தா திறமையான போலீஸ் மாதிரி தெரியுது சார்.
MOM 9679.
MOM 9679.
Sir அது என் கார் நம்பரு
சரிங்க சார், நான் அப்புறமா உங்களுக்கு கூப்பிட்றேன் சார்.
ராகவேந்திரா, சாரு சாப்பிட்றதுக்கு முன்னாடி மத்ததெல்லாம் சாப்பிட்டாரான்னு கேளு.
சார் சாப்பாட்டுக்கு முன்னாடி அதான் லைட்டாக போடுவோம்ல, அதான் சார் விஸ்கி ஜின்னு.
இடியட்.
யோ ஒன்னால சார் கிட்ட நான் திட்டு வாங்கினேன் போயா.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டாரான்னு கேட்டேன், நீ போய் எதுக்கியா விஸ்கி பிராந்தின்னு கேக்குற?
நீ என்ன கேட்க சொன்ன?
கேஸ்ட்ரிக் மாத்திரை.
அடங்க யோ டாக்குமெண்ட் எங்கேயா?
ஆ சார் நான் கிளம்பட்டுமா? வீட்டில் இருக்கு சார்.
சரி வா, நானும் உன் வீட்டுக்கு வரேன், டாக்குமெண்ட் காமி.
ஆ இல்லை சார், நான் உண்மையை சொல்லிடுறேன் சார்.
ஏய், ஏன் எதுக்கு அவ்வளோ சாக்காகிற?
ஆ ஆ
இந்த கார் வாங்கினல ஓனர் கொடுத்த ஃபார்ம் 29 யாரோ திருடிட்டு போயிட்டாங்க சார்.
ஆ ஆ
இது ஏதோ புது கதையை சொல்றா ராகவேந்திரா.
ஆ ஐயா sir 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 நான் சொல்கிறத கேளுங்க சார்.
ஆமா சொல்லுப்பா தங்கம்,
என்னை கொஞ்சம் வெளியே விடுங்க சார்.
நாளை காலையில 10 மணிக்கு சார் வருவாரு, அவர்கிட்ட பேசிக்கப்பா.
அது வரைக்கும் ஆ சார் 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 சார்
அப்படி ஓரமா படுத்துக்க.
ஆ,
ஒரு நிமிஷம்
என்னப்பா?
சார். கொஞ்சம் பேஸ்ட் ப்ரஷ் கொடுக்குறீங்களா?
நானே வேப்ப குச்சி வச்சு விளக்கினேப்பா.
ஆ சார் கப்பு கொடுப்பீங்களா, மக்கு கொடுப்பீங்களா?
இந்தாப்பா இதை வச்சுக்க.
சார் இதில் எப்படி சார் பத்தம்?
நல்லா டம்ளர் தான்ப்பா பயன்படுத்துறேன்.
ஆ சார் 2 இட்லி ஒரு பொங்கல் போதும், வடைலாம் வேணாம். ஆ மம்மி அண்ணா ரெண்டே ரெண்டு இட்லியாவது.
இல்ல
பிரெட்டு பத்தலை சார், போட்டு ரவா தோசையாவது.
அதுக்கு என்ன என்னையா பண்ண சொல்ற?
ஏய்
ஜமால் யாரு?
அசாதுல்லா பேக்கோட பையன்.
வெரி பெக் பண்ணிடுவான்.
பாயிண்ட் நம்பர் 1, என் அப்பா உனக்கு 60,000 ரூபா கொடுத்தாருன்னு வச்சுப்போமே. ஆனா அது உனக்கு காருக்காக தான் கொடுத்தாங்கன்னு நான் எப்படி நம்புறது? நீ என்னமோ என் அப்பனுக்கு காசு கொடுத்துட்டேன்னு சொல்ற. <laughs> அதுக்கு எங்க அப்பா உன்கிட்ட ஏதாவது எழுதி கொடுத்தாரா? நாளைக்கு நானும் உனக்கு 1,00,000 ரூபா கொடுத்தேன்னு சொல்லுவேன். நீ ஒத்துக்குவியா? ம். என் சின்ன வயசுலயே ஸ்கூல்லயே கதையெல்லாம் கேட்க மாட்டேன். இந்த ஃபார்ம் 29 காணாம போச்சுன்ற கதையை நம்புவனா? ம். எல்லாத்த விட முக்கியமா நீ என் அப்பனுக்கு 60,000 ரூபாய் கார் வாங்கறதுக்கு தான் கொடுத்தன்றதுக்கு என்ன ஆதாரம்? சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அப்பாவுடைய ஆஸ்தி அவர் போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா அது அவனுடைய பையனுக்கு தான் போய் சேரணும்னு. சோ வீடு காரு இதெல்லாம் என் அப்பா பேர்ல இருக்கிறதுனால அது எனக்கு சேர்ந்து தானே ஆகணும். <laughs> நான் சின்ன வயசுல இருக்கும்போதே கார்ல உட்காந்து பீடி குடிச்சேன்றதுக்காக என்னை அந்த வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டான் என் அப்பா.
இங்க பாரு, நிலைமை இப்படி இருக்கிறதால நானும் ஹெல்ப்லெஸ், நீயும் ஹெல்ப்லெஸ்.
அதுக்கு
காரை நீ அவனுக்கு விட்டு கொடுத்தான் ஆகணும். இல்லைன்னா அவன் கொடுத்த கம்ப்ளைண்ட் பிரகாரம் இந்த விஷயம் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் ஆகிற வரைக்கும் நான் உன்னை அரெஸ்ட் பண்ணி வைக்க வேண்டியதாக இருக்கும். நான் உன்னை பயமுறுத்தலை, உண்மையான விஷயத்த சொல்கிறேன். ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா தெரிஞ்சுக்கணும். எனக்கு உங்கள் கஷ்டம் நல்லா புரியுது. ஆனால் என்னால் என்ன பண்ண முடியும்? எனக்கும் அந்த ஜமால முட்டிக்கு முட்டி தட்டலான்னு தான் ஆசை. ஆனால் சாட்சி கீச்சி எதுவும் இல்லையே. அவனால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் யோசனை கொடுக்குறேன், அவ்வளோதான். ஒரு நாள் டைம் தர்றேன், நல்லா யோசிச்சு சொல்லுங்க. வரட்டுமா? யார் இவரு?
எங்க மாமா. நான் வீட்டை விட்டு வெளியே வந்த பிறகு எனக்கு சோறு போட்டு என்னைய வளர்த்தது இந்த மாமா தான். இருக்க இடம் கொடுத்தாரு, போட்டுக்கிறதுக்கு துணி கொடுத்தாரு. <laughs> ஆனா காமெடி என்னன்னா, இவர் எப்போதும் பனியன் தான் போட்டிருப்பாரு.
அட பழைய விஷயம்லாம் இப்ப எதுக்குப்பா பேசிக்கிட்டு இருக்க? வெறும் சாப்பாடு ட்ரெஸ் மட்டும் கொடுக்கல சார், சரக்கு சிகரெட்டு எல்லாமே கொடுத்தேன் சார். அவன் வாயில தம்பாக்கு வச்சிருக்கான், அழகா பார்த்தாவே போதும் சார், துப்பவே மனசு வராதுன்னா பாத்துக்கங்களேன். ஏதோ ஒரு பேங்க்ல நன்றிக்கு அடையாளமா நாயோட எம்பளம் வச்சிருப்பாங்க. இவனை மட்டும் பார்த்திருந்தா இவன் போட்டோ வச்சிருப்பாங்க சார். மாமா ஐ டிராப்ஸ்.
என்னப்பா இது, அவருக்கு கண்ணில் கண் வலியே இல்லை, இதுக்கு எதுக்கு ஐ டிராப்ஸ் வேஸ்ட்டு.
இவர் யாரு?
நானா? பேரு தென்காசி தன்ராஜ், BA LLB. அப்பப்போ பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வேலையும் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். ஜமாலோட கார் கேஸை நான் எடுத்துக்கல, சும்மா சப்போர்ட்டுக்காக வந்திருக்கேன். பட்டாணி சாப்பிட்றீங்களா? ஆ
இல்லை, எனக்கு எதுவும் வாங்கி பழக்கம் இல்லை.
கொடுத்து தான் பழக்கம்.
உனக்கு வேணுமா?
வேணாம், கேஸு.
அதுக்கு தான் சொல்லுவாங்க, இந்த கருப்பு கோட்டுக்காரங்க கூட சவகாசமே வச்சுக்க கூடாதுன்னு.
ஓ அப்படியா தம்பி?
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? ஆர்டிஓவா? இங்கே S2 police ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர் அப்பாஜி பேசுகிறேன். மிஸ்டர் சூரிய பிரகாஷ் கேளுங்க. கார் நம்பர் MYM 9679, அதோட டாக்குமெண்ட்ஸை ஒரு செட் ஜெராக்ஸ் எடுத்து வைங்க. ஓகே ஓகே வைங்க. இங்கே பாரு ஜமால்.
சார், இங்கேயாச்சும் எனக்கு கொஞ்சம் மரியாதை கொடுங்க சார். ஜெயிலில் இருக்கும்போது தான் கொடுக்கவே இல்லை. நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி பொண்ணுங்களெல்லாம் ஏமாத்தி ஜெயிலுக்கு வரவனுக்கெல்லாம் வந்து நல்ல மரியாதை கொடுக்குறீங்க. ஆஃப்டர் ஆல் ஒரு கொலை முயற்சி பண்ணவன வாயா போயான்னு சொல்றீங்களே, நல்லவா இருக்கு.
இங்க பாருங்க ஜமால்.
சொல்லுங்க.
என் வாச கதவை தட்டினாங்க.
எப்படி இருக்கு ஷர்ட்டு? ஃபுல் ஹேண்டுக்கு 2.2 மீட்டர் வேணுமா? இந்த பீஸு 1.9 தான் இருந்துச்சு, அதான் ஹாஃப் ஹேண்ட் ஷர்ட் தச்சுட்டேன்.
அது இருக்கட்டும் சார், திடீர்னு என்ன சார் ஏன் ரூமுக்கு?
இப்ப நீ எங்க கூட வரணுமே.
எங்க சார்?
வந்தா தெரிய போகுது.
வா.
என்ன சார் நீங்க கப்போட சாசர் வர்ற மாதிரி உங்க கூட எப்ப பார்த்தாலும் உங்களை கூட்டு வரீங்களா? யார் சார் இவங்க?
அவர் என்னோட புருஷன்னு நினைச்சுக்கோங்க, வேற என்ன?
யோ கான்ஸ்டபிள், உனக்கு இன்னும் எத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்கு?
எதுக்கு சார் தண்ணி இல்லாத காட்டுக்கு அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ண போறீங்களா?
இல்லப்பா, நான் மாறி போலான் இருக்கேன்.
ஏய், ஏதாவது பேசியா?
அவர் என்னமோ கேக்குறாரு, பேசுங்க.
சொல்லுங்க சார், எங்களை இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க?
சொல்றேன் கான்ஸ்டபிள்.
புரிஞ்சுச்சு சார்.
இங்க பாரு சிவலிங்கம், ஏன்னு தெரியல இவங்களையும் உன்னையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆக்சுவலா உண்மையை சொல்லணும்னா எங்க சாருக்கு இது வரைக்கும் யாரையும் பிடிச்சதே இல்ல. அப்படி இருக்கும்போது உங்களை பிடிச்சிருக்குன்னா
கொஞ்சம் வாய் முறையா.
Thank you sir.
இந்த கார் விஷயத்துல நீங்க நடந்துக்கிட்ட விதத்திலேயே நீங்க யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு.
சார் வந்துட்டாரு சார்.
சார் வணக்கம் சார்.
ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? இப்படி உட்காருங்க.
எந்த படவா ராஸ்கல்.
ஏன் சார்?
இவனோட ப்ரொஃபஷன் திருடுறது.
ஆ
ட்ரெயின் கொஞ்சம் நீளமா இருக்கிறதால விட்டுட்டான், இல்லைன்னா அதையும் திருடி இருப்பான்.
ஆமாண்ணே, அதே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன். தும்கூர் ரூட்ல என்ஜின் மட்டும் ஒரு தடவை போச்சு, தூக்கலான்னு பார்த்தா நிப்பாட்டல.
ஏ சும்மா இருயா.
எங்க சார் கை காமிச்சே ரயில நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க.
எங்க சாருக்கே நிக்கலன்னு போது உனக்கு நிக்குமா?
ராகவேந்திரா.
ஆனா அவன் சொல்றது கரெக்டியா?
இங்க பாரு, நீ எனக்காக ஒரு வேலை செய்யணும்.
என்னன்னு சொல்லுங்க சார்.
ஒரு காரை திருடணும்.
ஆ, காரை திருடணுமா?
ஆமாடா.
இல்ல சார், ஒரு நாள் ஒரு பெட்டி கடையில் சில்லறை திருடினதுக்கே பெண்ட் எடுத்துட்டீங்க, ஓட ஓட விரட்டி அடிச்சீங்க. இப்ப என்னடானா இங்க வர சொல்லி நீங்க காரை திருடணும்னு சொல்றீங்களே சார். வேணாம் சார், பிரெட்டை பிராண்டியில முக்கி சாப்பிடக்கூடாது சார், அஜீரண கோளாறு வந்துடும் சார்.
இந்த காரை மட்டும் நீ திருடலன்னு வையி, பழைய கேஸெல்லாம் போட்டு உன்னை உள்ள தள்ளிடுவேன்.
சார், நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
இங்க பாருங்க மங்களாமா, இந்த ஜமால் விஷயத்துல காருக்கு நீங்க தான் சொந்தக்காரங்கன்னு தெரிஞ்ச பிறகும் கூட என்னால் எதுவும் பண்ண முடியாம போயிடுச்சு. மனிதாபிமானப்படி பார்த்தா அந்த காரை அவன் உங்களுக்கு தான் கொடுத்துருக்கணும். ஆனா சட்டம் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதனால முள்ள முள்ளால தான் எடுக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீங்க சொல்றது சரிதான் சார். ஆனா காரை திருடிட்டு வந்துட்டோம்னா அப்புறமா எதாவது பிரச்சனை வராதா?
அது சரி, நாம ஏன் இப்படி செய்யணும்?
அந்த ஜமாலை பழி வாங்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அது இதுதான். யோ கான்ஸ்டபிள், குடியாத. இதுதான் அந்த காரு.
சார், நீங்க கேரண்டி கொடுக்குறீங்கன்னா நான் எடுத்து தரேன் சார். ஆனா ஒரு கண்டிஷன் சார்.
அப்படி என்னையா உன் கண்டிஷனு?
ஒரு குவார்டரு லோக்கல் விஸ்கி.
அட
உங்களுக்கு வேண்டாமா அண்ணி?
செருப்பு பிஞ்சிரும் பாத்துக்கோ.
My God.
யோ சிவலிங்கம், அந்த விஸ்கி கூடவே ஒரு soda, pepper chicken, paneer butter masala, 2 ரொட்டி, ஜீரா ரைஸு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் போடுறதுக்கு ஒரு கல்கட்டா பீடாவும் ஆர்டர் பண்ணிடு. ஓகே தானப்பா?
அப்படியே என்னை வீட்டில் டிராப் பண்ணிருங்க சார்.
ஹேய்,
சோறு போட்டு உங்களுக்கு நல்ல புண்ணியம் கிடைக்கும்.
இந்தாப்பா இந்த பீடாவை போட்டுக்க ராஜா.
Thanks sir. அப்புறம் யார் காரை தூக்கணும்னு சொன்னீங்க?
ம்
இந்தாங்க சார்.
ஆ,
அதுக்குள்ள காரை தேடி கொண்டு வந்துட்டியா?
பாரதேசி பையன்.
இப்பதான் காரை ஆட்டை போட்டு செட்டுக்குள்ள பூட்ட போனேன், அதுக்குள்ளே நீங்க கூப்பிட்டு வந்துட்டீங்க.
பாத்தீங்களா எவ்வளவு ஷார்ப்புன்னு?
இப்ப காரை செட்டில்
இல்ல, இப்ப வந்தது அதுலதான்,
எவ்வளவு தைரியம் சார் உனக்கு! இதெல்லாம் ஒரு பொழப்பாடா?
வேற வழி இல்ல சார். திருடுறதுக்கு ஒரு தில்லு வேணும், தில்லு.
ம்
வெளி கேட் காம்பவுண்ட் பக்கத்துல கார் இருக்கு, போய் எடுத்துக்கோங்க சார்.
ஆ,
ஒரே ஒரு சின்ன விஷயம் சார், உங்க காலில் விழுந்து நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார். இனிமேல் இந்த மாதிரி ஏதாச்சும் வேலை சொல்லிடாதீங்க சார்.
ம் ம் ஏய்
வரட்டா சார்? அண்ணி. ம்.
சார், இப்போ இந்த காரை எடுத்துட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க சார்.
இங்க பாரு சிவலிங்கம், காரை யாரு கண்ணுக்கும் படாம ஏதாவது ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடு.
ம்
புதன்கிழமை ராம் நகர்ல என் அத்தை வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு.
மாமா வீடு இல்லை சார் அது?
யோ பெருசு.
அதாயா மாமா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அங்க போயிட்டு வந்து நானே ஒரு வழி சொல்றேன்.
ம்
ஜாக்கிரதை, காரு யாரு கண்ணிலையும் எக்காரணத்துக்கு கொண்டு படவே கூடாது. ஆ
ஆ சரிங்க சார்.
போலாமா?
ஆ
அப்புறம் கல்யாணம் எப்ப மேடம்? ஆ சரி சரி.
குமுதா, இந்த காரோட செட்டுக்கியே கார் எடுத்து உள்ளோட சொல்லுமா.
என்னங்க? ஆ ஆ சரிங்க.
மேல்கோட்டையிலிருந்து எப்பப்பா திரும்பி வருவ?
வியாழக்கிழமை சார்.
சரி போயிட்டு வாப்பா.
சாரி சார், நான் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுக்குறேன். காரை ரோட்டில் வச்சேன்னா யாராவது திருடிட்டு போயிடுவாங்கல்ல, அதனால தான்.
ஐயோ அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல.
Thank you sir.
ஏய் முருகா.
என்னங்க?
என்ன குமுதா?
சிவலிங்கத்தோட கார் சாவி நம்ம கிட்ட தானே இருக்கு?
ஆமா.
அது வண்டி செட்ல சும்மா தானே நிக்குது பாவம்.
ஆடா, அதுக்கு என்ன இப்போ?
அந்த காரை கொஞ்சம் க்ளீன் பண்ணி இன்னைக்கு பூஜை பண்ணுங்களா, ஆயுத பூஜைல.
ஏய்
ஏய், காரை கொண்டு வாங்கப்பா.
ஏய் வா. என்ன விஷயம் சார்?
என்ன இன்ஸ்பெக்டர் சரவண சுப்பையான்னு கூப்பிடுவாங்க.
நான் வந்து ஆப்டாயர் ஆறுமுக சார். என்ன விஷயம் சார்?
வேலைய முடியா?
பரவாயில்ல சொல்லுங்க சார்.
நீ பூஜைய முடியா?
விஷயத்தை என்னன்னு சொல்லுங்க சார்.
சொல்லிட்டல்ல பூஜை பண்ணியான்னு. பண்ணியா?
ஆண்டவா முருகா, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
பூஜைய காருக்கு பண்ணியா? என்னமா எனக்கு பண்ற மாதிரி பண்ற?
முருகா.
ஏய் மாமே
வணக்கம், welcome. வாங்க இன்ஸ்பெக்டர் அப்பாச்சி சார். இல்ல, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். உங்களை நான் இன்ஸ்பெக்டர் அப்பாச்சி சார்னு கூப்பிடுறதா இல்ல திருட்டு இன்ஸ்பெக்டர் அப்பாச்சி சார்னு கூப்பிடுறதா சொல்லுங்க. இல்ல டேய் திருட்டு அப்பாச்சி அப்படின்னு கூப்பிடவா? எப்படி கூப்பிடலான்னு சொல்லுபா சிவலிங்கம்.
அடே புடிச்சவே கைய காலை உடைக்கிறத விட்டு விட்டு அவன்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. அவனும் ஒரு திருட்டு பையன் தானே, தெரியல?
இங்க பாருங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் மரியாதையா பேச கத்துக்கங்க.
உங்களுக்கெல்லாம் எதுக்குடா மரியாதை? பிச்சைக்கார பசங்களுக்கு கூட மரியாதை கொடுக்கலாம், ஆனா உங்களை மாதிரி திருட்டு பசங்களுக்கெல்லாம் எதுக்கு மரியாதை? கடவுள் உண்மையிலேயே மிகப்பெரிய ஆளுப்பா. அதனால தான் இதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு என் கண்ணை புடுங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். <laughs>
இல்ல புரியாம கேக்குறேன் அப்பாச்சி, திருடுறவனை தூக்கி உள்ள போடாம அவனை வச்சியே காரை திருட வச்சு இவங்கிட்ட காரை கொடுத்துருக்கியே, உன்னை ஏன் ஷூவால அடிக்கட்டுமா இல்ல உன்னை போலீஸ் ஷூவால அடிக்கட்டுமா?
திருட்டு பயல, போலீஸ் வச்சு போலீஸே அடிச்சா அது எனக்கு அவமானம்டா.
அப்படின்னா இவனை எதால அடிக்கணும்னு சொல்லுங்க.
பப்ளிக்ல அடிக்கணும்னா போலீஸ் ஷூ வேண்டாம், ஆனா இங்க தான் அடிக்கிறேன்னா போலீஸ் ஷூலே அடிச்சிரு.
டே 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 இந்தாடா டேய், ஏன் சூவாலே என்ன அடிடா.
டேய், வா ஷூ வச்சு உன்னை நான் அடிக்கணுமா?
நில்றா டேய், டேய் எங்கடா போற? நில்றா. இந்த செருப்பாலே நடுறா, ஏன் செருப்பாலே அடி.
மரியாதை.
டேய், உனக்கு எதுக்குடா மரியாதை? உன்ன மாதிரி பரதேசிகளுக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. அட்ரா, உனக்கு அடி தானே வேணும், அட்ரா.
சார்
பிரச்சனை அவனுக்கும் இன்ஸ்பெக்டருக்கும். இதுக்கு நடுவுல நீ எதுக்கு போற?
பாருங்க, தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இதுல இன்ஸ்பெக்டர் சார் தப்பு எதுவுமே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாதீங்க.
டேய் சிவலிங்கம், அவகிட்ட என்னடா பேச்சு? போடா போ ராஸ்கல். ஏய், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். என்னடா பண்ணுவ? உனக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கறதுக்காக நானே ஒரு திருடனை வச்சு உன் காரை திருட வச்சேன். என்னடா பண்ணுவ? ஜெயிலுக்கு அனுப்புவியா இல்ல இங்க வச்சு கொல்ல போறியா? என்னடா பண்ணுவ? என்ன பண்ண போறேன்னு சொல்றா.
வேணாம் சார், நான் சொல்றத கொஞ்சம்
ஏய், கொஞ்சம் வாய மூடிட்டு இருக்கியா? இவன் என்ன செஞ்சிருவான்னு நானும் பாக்குறேன். வாடா, என்ன பண்ணுவியோ பண்றா, பண்ணு பண்றா.
என்ன எல்லாரும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கீங்களா? மனசாட்சிப்படி உங்களுக்கு கொடுத்த காரை திருப்பி எடுத்துட்டு வந்து தப்பு. அதை தவிர வேற ஏதாவது பேசுனீங்கன்னா நல்லா இருக்காது. இங்க நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னு தெரியுமா? எங்க கிட்ட இருக்க பணத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தோம். நீ பேசு சிவலிங்கம்.
இங்க பாருங்க, விஷயம் இதுதான். டிடியை கேஷா மாத்தி உங்களுக்கே கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்ல, கனவா நினைச்ச என் காரையும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஆனா எந்த காரணத்தை கொண்டு இன்ஸ்பெக்டரை நீங்க தொந்தரவு பண்ணக்கூடாது.
என்ன பேசிட்டு இருக்க சிவலிங்கம்?
இல்ல சார், எனக்கு காரை விட நீங்க தான் முக்கியம்.
இவனுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு.
சிவலிங்கம், இவனுங்களுக்காக உன்னோட கனவு எதுக்காக நீ அழிக்கணும்? காசை கொடுத்துட்டு வா, கார் எடுத்துட்டு போலாம். இன்ஸ்பெக்டர் இவன் என்ன பண்ணிடுவான்னு பாத்துடலாம்.
மங்களா மேடம், தயவு செஞ்சு என் பேச்சை கேளுங்க.
பேச்சு கேட்க வேண்டியது நான் இல்ல, அவரு.
மாமா, இந்த பையனோட முதுகெலும்பே இந்த அம்மா தான் நினைக்கிறேன். என்ன பேக் சப்போர்ட்டு. Thank you தம்பி சிவலிங்கம். இவ்வளவு பெரிய பேக்கப் வச்சுக்கிட்டு இந்த கார் விஷயத்துல மட்டும் எப்படி ஸ்லிப் ஆனேன்னு தெரியலையே.
உங்க அப்பா தான் இந்த காரை பத்திரமா பாத்துக்க சொன்னாரு. அவர் வார்த்தையை காப்பாற்றணுங்கிறதுனால தான் இப்படிலாம் நடந்தது.
இங்க பாருங்க, இப்ப எதுக்கு பழைய கதையெல்லாம்? எக்காரணத்து கொண்டு காரை விட்டு கொடுக்க கூடாது.
ஆமா சிவலிங்கம்.
இங்க பாருங்க சார், ஏலக்காவை சாதாரண டீ இல்லை மசாலா டீல போட்டோம்னா டேஸ்ட்டு தூக்கலா இருக்கும். அதே ஏலக்காவை தூக்கி விஷத்துல போட்டோன்னு வைங்களேன், அதுக்கு என்ன சார் மரியாதை இருக்கு? இங்க பாருங்க ஜமால், கார் மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனித்தனியாக ஒரு மீட்டர் இருக்கும். அதை மீறி யாராலையும் ஒரு காலமும் செயல்பட முடியாது. நீங்க இப்ப என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களோ எனக்கு தெரியாது. மீட்டர் இல்லாதவன் நினைச்சீங்கன்னா நான் மீட்டர் கொண்டு வரணும், இல்ல மீட்டர் மேல எக்ஸ்ட்ரா காசு கொடுக்க வேண்டி வரும். என்ன சொல்றீங்க மங்கள மேடம்?
ஏ தம்பி, எவ்வளோ காருங்க ஸ்கிராப்புக்கு போனாலும் மீட்டர் புதுசாக தான் இருக்கும். ஆனால் அது ஓடாதுல்ல. அப்படி ஒரு கார்ல இருந்து மீட்டர் எடுத்துட்டு வரேன். அது ஓடுதா இல்லையான்னு நீ செக் பண்ணி பார்த்துக்க. அந்த மீட்டரை வாங்குறதுக்கு காசு வேணா நான் தரேன். இங்க பாருப்பா தம்பி, உங்க ஆள் எப்படி படுத்துட்டு இருக்கான்னு.
Sir sir sir, என்னாச்சு sir?
Hello Hello hello, எந்திரியா.
sir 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 எந்திரிங்க.
hello.
டென்ஷன் ஆகாதீங்கம்மா, மயக்கத்துல தான் இருக்கான், உயிர் போல. ஒருவேளை உயிர் போயிடுச்சுன்னா எரிக்கிற செலவை நான் பாத்துக்கிறேன். புதைக்கணும்னு வச்சுக்கோ, இடத்த நீ தான் தரணும்.
ஏய்,
சிவலிங்கம்!